பாபா, சாணி எடுத்துக்கிட்டியா?
ஐயா ஆ எடுத்துட்டேன்.
சாணி எடுத்துக்கிட்டு இந்த பாலை பேசிக்காத.
ஆ சரியாயா.
கை கழுவிட்டியா?
ம்.
நல்லா விடுக்கண்ணே, வயிறு ரொம்ப கண்ணுக்குட்டி குடிக்கிட்டு கண்ணுக்குட்டிக்கு பார்த்தா நம்மளுக்கு குடிக்கிட்டு அது ஒரே மிளகாம்பு குடிக்குது பேர் இதில் குடிக்கிறது. அடியேப்பா, அதை மறுபடியும் அதில் விடவே மாட்டேங்குது. கண்ணுக்குட்டி வாத்தால பாருங்க, குடிச்சிக்க. நல்லா அடித்து கழுவா, நல்லா சுத்தமாக நல்லா தண்ணி ஊற்றி கழுவும் போது சொரப்பு மல்ல விட வேணும் மாடு.
இந்த சூளாங்கடிக்கு நாங்களும் பண்டார வைத்தியம் பண்ணுறோம், பூ போடுறோம், அப்பவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த சூளானை. பாரு எந்த எத்தனை கடிக்கு அடிச்சிருக்குதுங்க பாரு. இன்னைக்கு மோடமாக இருக்குங்காட்டி பரவாயில்ல, நேற்றுக்கெல்லாம் ஊர்பட்ட கடிக்கு அடிச்சு பிடிச்சி. பால் பீச்சாச்சு, ஒரு ரெண்டு படி பால் அளந்துக்கலாம். ஊற்றுக்கண்ணே. ம், போதும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு காய்ச்சுங்க. நான் ரெண்டு படி ஊற்றிக்கிறேன். பிரியா, மிச்ச பால் எடுத்து கொடு, கடைக்கு கொண்டு போயிட்டு. உங்கள் மாமனார்கிட்ட கொடு, கடைக்கு கொண்டு போயிட்டு. பாலில் நம்ம நம்ம சத்து இருக்குது. பால் குடித்தா கொழுப்பு கொழுப்பு சத்து நம்ம நம்ம அதிகம். பால் குடித்தா நம்ம நம்ம நல்லது. பசுமாடு பால் குடிக்காத குழந்தைய எத்தனையோ இருக்குது. பெரியவங்களை பால் வாசம் அடிக்குதுன்னு பால் குடிக்காதே எத்தனை பேர் இருக்கிறாங்க, டீ குடிக்காதே எத்தனை பேர் இருக்கிறாங்க.
பால் குடிக்காத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா காலையில் ரெண்டு பீஸு, சாயந்தரம் ரெண்டு பீஸு குடித்தா பிள்ளைங்களுக்கு காத்தால் ரெண்டு டம்ளர் பால் குடித்த மாதிரி சாயந்தரம் ரெண்டு டம்ளர் பால் குடித்த மாதிரி சத்து உரிக்கும். பக்கத்தில் பால் சொசைட்டியில் இருக்கு இருக்கும். எல்லாருமே மாடு வச்சு கறக்க முடியாது, சொசைட்டியில் வாங்கிக்கலாம். வாங்கி நாமளும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல சத்து. செஞ்சு கொடுக்குறதுக்கு சங்கடப்பட வேண்டாங்க, ஒரு கொஞ்ச நேரத்து வேலை. சரி வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாப்பா தீப்பெட்டி கொண்டா. அடுப்பு பத்துட்டு, அடுப்பு நல்லா பத்துட்டு மோடம் போட்டுக்கிடுச்சு. சோள பயிரெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. மோடம் மட்டும்தான் கட்டுது, மழை பெய்ய மாட்டேங்குது. எங்கள் பக்கம் மட்டும் மழையே வர மாட்டேங்குது. சோள பயிரெல்லாம் பாரு அப்படியே கருவுது. எங்கே எங்கேயோ பெய்யுதுங்கிறாங்க, இங்கே பெய்ய மாட்டேங்குது. இந்த வருஷம் மேட்டுக்காட்டு எல்லாமே ரயின் இல்லை, ஒன்றுக்கும் இல்லாதே போயிடுச்சு. மாட்டுக்கும் அரிசி போட முடியாது, கசக்கும். எள்ளுக்காயும் வாடுது, துவரஞ்செடியும் வாடுது. இந்த வருஷம் மேட்டுக்காட்டு வெள்ளாமே எல்லாருக்குமே ஏக்கராவுக்கு பத்து ரூபா நஷ்டீடு.
வடச்சட்டி
நல்லா பார்த்துட்டு நீங்கள் குழம்பு வைக்கிற சட்டியில் கா இந்த மாதிரி காய்ச்சினா வெந்தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கீழே எடுத்து ஊற்றிட்டா அந்த காரம் போயிடும். நாங்கள் அந்த மாதிரி வடை சட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு லிட்டர் பால் ஊற்றிக்கலாம், பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றுங்க தண்ணி. ஆ போதும் போதும். தன் தண்ணியா என்னைக்கு கிண்டுறது? கொஞ்சம் தண்ணி ஊற்றி இறக்கி ஊற்றிக்கலாம். நல்லா காய வைக்க வேணும்.
நாம அடுப்பத்தாச்சது இந்த காற்று கோடை காற்று.
ஆமாம்.
பலகாரம் எடுத்துட்டு வரட்டாயா?
ம் எடுத்து இது இது எடுத்த இப்போ வந்து வெடுக்குன்னு அடுப்பு எரியணும், அப்புறம் அடுப்பு தணிச்சிக்கலாம்.
நெய் சர்க்கரை இதெல்லாம் போய் எடுத்துட்டேன்.
ஆ சரியா.
பிரியா, அந்த இரும்பு சலாக்கே அந்த சில்வர் சலாக்கே எடுத்துட்டா. ஏ குட்டிமா, நான் தண்ணிமா தூங்குன அடி சண்டாடி தூக்கம் இன்னும் தண்ணி ஏறும் பொழுத பாரு. எங்க என்ன தேசையா? எங்க எண்ணெய் எங்க பொட்டு எங்க போய் வச்சுட்டா. அட போத போத வந்துட போகுது அப்பா. நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சினா கொஞ்சம் கெட்டியுமே சட்டியில் வைங்க. ஓலையாட சட்டியில் வச்சா அடி பிடிக்கும். இல்லைன்னா இரும்பு சட்டியில் வைங்க, இல்லைன்னா கெட்டி வடை சட்டியில் வைங்க. அந்த நாள் கச்சாயி விடுங்கள இரும்பு வடை சட்டி, அதில் வைங்க. இல்லைன்னா இப்படி கெட்டியுமே இருக்கணும் சட்டி. இந்த மாதிரி கிளறிக்கிங்க, அடி பிடிக்கும். நீங்கள் பாட்டில் அடுப்பு மேலே ஊற்றி வச்சுட்டு கொதிக்கும் கொதிக்குன்னு பார்க்கக்கூடாது, கிளறிக்கணும். பால் அடி பிடிக்கும். இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு மேலே அடுப்பை தணிச்சிக்கணும். கணக்காகத்தான் அடுப்பு எரிக்கணும். நல்லா பால் கொதித்து வேகுது பாரு. விளையேன்னு பால் கலர் மாறிக்கிடுச்சு பாரு. நல்லா கொதித்து வேகுது. அடுப்பு கணக்காக எரியணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம நாம் அடுப்பை வச்சா தான் காற்று வருது. வேட்டு வேட்டு வேகங்காட்டி நான் காப்பி குடிச்சிக்கிறேன். பால் ரெண்டு புளியில் எவ்வளோ பால் சுண்டிக்கிடுச்சுன்னு பாரு.
சாப்பிடு.
நாலாவது படிக்கிற பையன் நாலு தோசை சாப்பிடணும்.
சரி ஐயா,
எந்த நாள் தோசை தங்குறான்? ரெண்டு தோசை
நான் போட்டுக்கிறேன்.
போய் போட்டுக்கோ.
சுட்டா?
ஏது என்னாட்ட கொஞ்சம் மொத்தமாக சுட்டுக்கிறீங்களா, பரவாயில்லையே.
சரி, தம்பிக்கு நான் தோசை சுட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ போ.
உனக்கும் சுட்டேன் சாமி.
ஒரு தோசை உங்ககிட்ட. எனக்கு ஒரு தோசை.
மூணு தோசை அஞ்சு தோசை காமிக்கிறேன்.
நல்லா செம்பால் திரும்ப வேணும்.
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
தம்பியே நல்லா குழம்பு தோலையை ஊற்றி சாப்பிடு.
ஐயா இந்தா சரி எழுபது
அசால்ட்டாக விடக்கூடாது, கிளறிக்கிட்டே இருக்கணும்.
ஒன்று போச்சுன்னா
அடி பிடிச்சிக்க. ரெண்டு லிட்டர் பால் ஊற்றுனேன், ஒரு லிட்டர் பால் சுண்டிக்கிடுச்சு. ரெண்டு லிட்டர் பாலில் ஒரு லிட்டர் பால் சுண்டி போச்சு. இதுக்கு மேலே சர்க்கரை போட்டுக்கலாம். ரெண்டு பிடி பாலுக்கு முக்கால் பிடி சர்க்கரை. இதே மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வேலையே கிளறது தான் வேலை. இங்கே ஒரு பிள்ளை பாரு, சர்க்கரை தொட்டு தோசைங்கிறா. பாலில் இரும்பு சத்து அதிகம், எலும்புக்கு நல்ல வலுவு, பல்லுக்கு நம்ம வலு நல்ல வலுவு. பால் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் சதை நல்லா வளர்ச்சி வரும், முகப்பொழுவு நல்லா இருக்கும், நல்லா மூஞ்சி பளபளன்னு இருக்கும், மூளை நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம ரொம்ப அதிகம். பாலை வந்து காத்தால ஒரு டம்ளர் குடித்தா பொழுதனைக்கும் சுறுசுறுப்பாக இருக்குது. அதே பாலை நைட்டு தூங்கும்போது குடித்தா நல்லா தூக்கம் வரும். எவ்வளோ நம்ம இருந்தாலும் பாலுன்னா ஒரு அளவாக தான் எடுத்துக்கணும். அண்ணே நல்லா கலரிடு கலரிட்டே.
ஆ சரியாயா.
பால் குடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா கொதிச்சு வருது பாரு. கலர் கலர்
ம்
தண்ணி பால் பிரிஞ்சு கெட்டி பால் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நெய் ஊற்றிக்கலாம். ஊற்று
ஊற்றிட்டாயா?
ஊற்று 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 போடு.
போதுமாயா?
ஓ
ஐயா தடத்துக்கு நெய் தோட வரேன்.
ஆ தடவு. நாங்கள் நெய் ஊற்றிக்கிறோம், நீங்கள் வெண்ணெய் வேணும்னா இருந்தால் போட்டுங்க. இங்கிட்ட இந்த வெள்ளை ஊதாங்கடல வேணாம். நீங்கள் வந்து வெண்ணெய் போட்டாலும் நல்லா இருக்கு. இருப்புன வெண்ணெயை உருக்கி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் நெய் இருந்தாலும் நெய் போட்டுக்கலாம். அந்த ஊதாங்கடலாம் கழிச்சு இருக்குன்னு எரிச்சு பார்க்கலாம். நல்லா கட்டி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இறைக்கலாம். நல்லா நுர வருது. இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். வா வா, இந்த அளவுக்கு வரும்போது எடுத்து ஊற்றலாம்.
சாமி வந்து விழுந்துரும்.
இதுக்கு மே இதுக்கு இதுதான் பதம், எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் கட்டி ஆகி நல்லா மணக்குது. ஆ நுரை அடங்கி இந்த வெள்ளை நுரை வந்தால் எடுத்து ஊற்றிக்கலாம். ஆ இந்த மாதிரி கொதிச்சா எடுத்து ஊற்றிக்கலாம். ஆ எடுக்கண்ணே ஊற்று. ம்
கேக்கா.
நல்லா ஆற வேணாம் பாப்பா, ஒசரமாக எடுத்து வை. காற்று அடிக்குது. கோடை காற்று மண்ணை போட்டுரு, கொண்டு வீட்டில் வை, ஆறுட்டு போ.
ம் ஆ சரியாயா?
சரி, ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறுட்டு. எடுத்து ஊற்றி அரை மணி நேரம் ஆகி போச்சு, ஆறிக்கிடுச்சு. வாங்க பார்க்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு. சிலாக்கு எண்ணெய் தடவி கிளறிக்கலாம். அப்படியே மணமனா மணமில்லை, கம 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 கமன்னு மணக்குது. ஆ ம் பால் கலாக்கண்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாப்பா ரெண்டு கப்பும் பூணும் எடுத்துட்டாங்க பார்க்கலாம். கப்பும் பூணும் எடுத்தா கண்ணு, அதை வச்சுட்டு கப் எடுத்தா பார்த்தாவே சாப்பிடணும் மாதிரி தோணுது. நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது, சாப்பிட தோணுது. கொண்டாதாங்க. ஆ ஆ அது மேலே வச்சிரு.
சின்ன
இந்த குட்டியே.
இந்த வாங்கிக்க, நீ சின்ன தட்டம் சரி வாங்கிக்க.
சரி கொண்ட புடத்துலையே தான் போடுறேன் கொண்டா.
ம்
ஆ ஆ ஆ
ஆயா இதில் ஆயாக்கு இதில் எடுத்து போட.
சாப்பிடுங்கண்ணே. ஆடி சாப்பிடு சாமி. சிரிப்பு வேறு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எப்படி சாமி இருக்குது?
சூப்பாக்கு
சூப்பராக இருக்குதா? நீ சாப்பிட்டு பாட்டு சொல்லு கேட்ட.
ஐயா கலாக்கண்டு சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ம்
ஆ நான் சாப்பிட்றேன், நீங்களும் வேணால் சாப்பிடலாம். கையில் எடுக்கிறத கையில் எடுத்தாதான் கையில் ஒட்டாத வருது பாரு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கலாக்கண்டு மனம்னா மனம் இல்லை, அவ்வளோ ருசியாக இருக்குது, தித்துப்பாக இருக்குது. வாயில் வச்சாதான் நல்லா கரையுது, அவ்வளோ ஒரு தித்துப்பாக இருக்குது.
வாயி பட்டவா எப்படி தூய
பால் பிடிக்கிறையோ பால் பிடிக்காத இருக்கிறையோ எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சீசாவில் எடுத்து போட்டுக்குங்க. காலையில் இத்த இத்த சோடு பொழுதோட இத்த சோடு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லது. ஒரு டம்ளர் பால் குடிக்கிற சம்மம் இத்த சோறு தின்னாவே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து கொடுங்க. நல்ல சத்து. இத்த சோறு தின்னாலும் ஒரு டம்ளர் பாலுக்கு சமம். ரெண்டு லிட்டர் பால், முக்காப்படி சர்க்கரை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க. இப்படி செஞ்சு ஒரு சீசாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் கெடாது.
கொஞ்சம் போச்சு.
இப்படி உருண்டை இத்த சோறு ஒன்று கொடுக்கணும் காலையில் பிள்ளைகளுக்கு, சாயந்தரம் ஒன்று, ஒரு டம்ளர் பாலுக்கு சமம்.
சாப்பிடு.
இது ஒரு நாள் வேலை. அது அன்னாடும் பாலை வாங்கி வந்து காய வச்சு கொடுத்துக்கிட்டு கிடக்கணும்.
Bye.